திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி நூத்தி எழுபது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்று. ஆளிக்கும் கண்ணி அறிவை மனோன்மணி பாலி துலகில் பறந்து பெண்ணாகும் வேலை தலைவியை வேத முதல்வியை பாலித்தொருவன் உகந்து நின்றானே. அருள் இன்பம் பாலிக்கும் கன்னி பெண்களில் சிறந்த பெருமாட்டி மனோன்மணி தாயாய் உலக உயிர்களை பாதுகாப்பவள், பரிவு காட்டுபவள் பராசக்தியே. பஞ்ச கிருத்தியங்கள் நடத்தும் தலைவியை வேதத்தின் முதல்வியை துணைவியாக கொண்ட ஈசன் மெய்ப்பொருளில் அன்னையிடம் கூடியே ஒப்பற்ற சிவம் என்றானதே. பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு. உகந்து நின்றான் நம்பி ஒன்னுத கண்ணோடு உகந்து நின்றான் நம் முளை புக நோக்கி உகந்து நின்றான் இவ்வுலகங்கள் எல்லாம் உகந்து நின்றான் அவன் அன்றோடொகுத்தே. மகிழ்ந்து சக்தியோடு கூடி நின்றான் நம் ஈசன். ஞான கண் விளங்கும் மெய்ப்பொருளோடு நம் அடியார்கள் உய்வடைய விரும்பி அவர் உள்ளத்தின் அன்பை புகுத்தி அங்கேயே கலந்து மகிழ்ந்திருந்தான். இவ்வுலகங்கள் எல்லாம் அன்பே சிவமாகி எங்கும் சிவமாகி பார்க்கும் இடமெங்கும் நீக்கமற நின்றிருந்தான். தன் அடியாரை காத்து அருள் செய்ய அப்பராசக்தியின் தோள்களை தழுவி சிவசக்தியாய் மகிழ்ந்து நின்றான் எம் ஈசன். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி மூன்று. குத்தமுளைச்சி குலைந்த மருங்கினல் துத்தி விரிந்த சுணங்கினல் தூமொழி புத்தக சீரடி பாவை உணர்வினை தொத்த கருத்து சொல்லகிலேனே. சாயாது குத்தி நிற்கும் முளை போன்ற அழகுடையவள், எப்போதும் அசைந்து கொண்டிருக்கும் சிற்றிடை கொண்ட நாயகி, புள்ளியாக நின்று விரிந்தோ சுருங்கியோ போகாமல் ஓர் உருவில் விளங்கும் எல்லா மொழியிலும் ஊமை எழுத்தாய் நிற்பவள் வாழை பராசக்தி. மயிலிறகு போன்ற மென்மையான திருப்பாதங்களை கொண்ட பாவை என்னுள் நின்று உணர்வித்த அறிவை ஆறுயிர்களோடு அவள் ஒன்றி ஒத்திருக்கும் உண்மை கருத்தை சொல்லால் விளக்கி சொல்ல முடியாதவன் நானேன். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நான்கு. சொல்ல ஒண்ணாத அலற்பொதி மண்டலம் சொல்ல ஒண்ணாது திகைத்தங்கிருப்பர்கள் வெல்ல ஒண்ணாத வினை தனி நாயகி மல்ல ஒண்ணாத மனோன்மணி தானே.
சொல்ல ஒண்ணாத மெய்ப்பொருளில் பொதித்து நின்ற சோதி ஒளி மண்டலத்தைக் கண்டு மெய் இன்பமுற்று இருக்கும் தவசிகள் அதையே வெளியே சொல்ல முடியாது திகைத்தபடி அங்கு இருப்பார்கள். வெல்ல முடியாத வினை துயர்களை விரட்டிவிடும் தனி நாயகி எவரும் வெல்ல முடியாத பராசக்தியே. அவளை நாம் இறுக பற்ற வேண்டிய மனோன்மணி ஆவாள். அவள் புண்ணியம் இல்லார்க்கே அகப்பட மாட்டாள். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஐந்து. தானே இரு நிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும், தானே சுடுமங்கி ஞாயிறும் திங்களும், தானே மலை பொழி தையலுமாய் நிற்கும், தானே வடவரை தன்கட கண்ணே. அப்பராசக்தி தானே விண்ணுலகம் மண்ணுலகம் என்ற இரு உலகங்களையும் தாங்கி நிற்கும் விண்ணாவாள். தானே சுடும் அக்கினி சூரியன் சந்திரன் எனும் மூத்தீயாகி நிற்பாள். தானே மழை பொழியும் மாரியும் ஆதி நீராகி நிற்பாள். தானே வடவரை காற்றாகி வாசியாகவும் நிற்பவள் பராசக்தி. அவள் குளிர்ந்த நீராக வடக்கிருக்கும் ஞான கண்ணாக திகழும் மலை உச்சியில் இருக்கின்றாள். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு. கண்ணுடையாளை கலந்தங்கிருந்தவர் மண்ணுடையாரை மணித்தறி கூட்டொனா பண்ணுடையார்கள் பதைப்பட்டிருந்தவர் விண்ணுடையார்களை மேலுற கண்டே. அந்த ஞான கண்ணாக நின்ற பராசக்தியை கண்டு மெய் ஞானத்தை கலந்து அங்கிருந்து தவம் செய்பவர்களை மண்ணில் வாழும் மனிதரோடு சேர்த்து எண்ணாதீர். அவர்கள் மனிதரில் மாணிக்கமாய் திகழும் தவசீலர்கள். அவர்கள் சிந்தையில் தடுமாற்றம் இல்லாத தெளிந்த ஞானமே நிறைந்திருக்கும். பரம்பொருள் நினைவை தவிர வேறு எதிலும் பதைப்பட்டு தவத்தில் இருந்தவர் வானுலக தேவர்களை காட்டிலும் மேலானவர் என்று கண்டு கொள்ளுங்கள். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு. கண்டன் திசையும் கலந்து வரும் கண்ணி பண்டன் திசையும் பராசக்தியாய் நிற்கும் விண்டன் திசையும் விரை மலர் கை கொண்டு தொண்டன் திசையத் தொழ நின்ற கண்ணியே. கண்டேன் எட்டு திசைகளிலும் கலந்து நிற்கும் கண்ணி இவளே என்று ஆதி காலந்தொட்டே எங்கும் என் திசை பரவி நிற்கும் பராசக்தி இவளே ஆவாள். விண்ணும் மண்ணும் என் திசையும் எங்கும் நிறைந்து நின்ற அப்பராசக்தியை மனம் வீசும் மலர்களை கை கொண்டு அர்ச்சித்து தொண்டு செய்து என் திசையும் உள்ள உயிர்களும் தொழுது வணங்கும் அவளே நம்முள் நின்ற வாழைக்கண்ணி மனோன்மணி ஆவாள். பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு. கன்னி ஒளியென நின்ற விச்சந்திரன் மன்னி இருக்கின்ற மாளிகை செந்நிறம் சென்னி இருப்பிடம் சேர்ப்பதினாருடன் பண்ணி இருப்ப பராசக்தியாமே.
கன்னி ஒளி என நின்ற சந்திர மண்டலத்தில் அறிவாக பொருந்தி இருக்கின்ற மாளிகை செம்மையான சிகப்பு நிறமாக உள்ளது. அவள் இருப்பிடம் சென்னி எனும் உச்சியாகும். அங்கே அப்பராசக்தி பதினாறு கலைகளுடன் பூரணமான ஞானமாக விளங்கி நிற்கின்றாள். அவள் திருவடியை பற்றியே தவம் இருப்பார்க்கு அருளையும் அமிர்தமும் வழங்குபவள் அப்பராசக்தியே ஆவாள். பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பது. பராசக்தி என்றென்றும் பல்வகையாலும் தராசக்தியான தலை பிரமாணி இராசக்தியாமளவாக மத்தாளாகும் குராசக்தி கோலம் பல உணர்ந்தேனே. பராசக்தி அன்னையை என்றென்றும் பல வகையாலும் போற்றி தோத்தரிக்கும் ஆதிசக்தி ஆவாள். எல்லா உலகங்களையும் தாங்கி நிற்கிற தயாபரியான அவள் தலைகளை மாலையாக அணிந்து நிற்கும் பைரவியும் ஆவாள். இரவிகளில் செய்யப்படும் ஆகம வழி யாகத்தில் யாமலையாக தோன்றி வருபவள். வாழை எனும் குருவாக என்னுள் நின்று உபதேசிக்கும் ஞான சொரூபிணி பராசக்தியே. அவளை பற்றி தவம் செய்வதால் அப்பராசக்தியின் வடிவங்கள் பலவற்றையும் கண்டு உணர்ந்தேனே. பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி எழுவது. உணர்ந்துலகேலையும் யோகினி சக்தி உணர்ந்துயிரா நிற்கும் உன்னத நீசன் புணர்ந்தொரு காலத்து போகமதாகி இணைந்தே பரமென்றிசைந்தது தானே. ஞான சக்தியை உணர்ந்து ஏழு உலகையும் இயக்கும் யோகினி சக்தியை அறிந்து யோக ஞானத்தால் தவம் செய்யும் உயிர்களுக்கு முன்னதாக ஈசன் தோன்றிடுவான். மெய்ப்பொருளில் தவம் கூடியிருக்கும் காலத்தில் சக்தியும் சிவனும் புணர்ந்து போகமதாகி இணைந்து சிவம் என்று ஆகும். அது ஞான போதமாகி பேரின்பத்தை அருளும். அவ்வாறு இணைந்து நிற்கும் சிவமே பரம்பொருளான பராசக்தி தானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.